வணக்கம் நான் டாக்டர் கஞ்சன் சிங் இந்தியாவிலிருந்து உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன் இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்கள் ஜிஎஃப்ஆர்லர் பில்ட்ரேஷன் ரேட் எப்படி அதிகரிக்கலாம் என்பதை பற்றி நான் உங்களுடன் பேசப் போகிறேன் நீங்கள் ஒரு நீண்ட கால நோயால் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள் மற்றும் உங்கள் ஜிஎஃப்ஆர் அதிகரிக்க வேண்டும் என்று விரும்பினால் சில குறிப்புகளை பின்பற்றுவது மிகவும் அவசியம் ஏனெனில் நமது சிறுநீரகங்களின் வேலை நமது இரத்தத்தை வடிகட்டுவது ஆனால் சிறுநீரக நோய்களின் காரணமாக நமது சிறுநீரகம் வேலை செய்ய முடியாத போது அது கழிவுப் பொருட்களையும் சரியாக வடிகட்ட முடியாது நமது கிரியேட்டினின் அதிகரிக்கும் போது நமது ஜிஎஃப்ஆர் குறைந்து கொண்டே போகிறது ஜிஎஃப்ஆர் என்றால் என்ன ஜிஎஃப்ஆர் என்பது என்பது குளோபெருலார் பில்ட்ரேஷன் என்பதாகும் இது உங்கள் சிறுநீரகம் உங்கள் இரத்தத்தை எவ்வளவு சிறப்பாக வடிகட்டுகிறது என்பதை காட்டுகிறது உங்கள் ஜிஎஃப்ஆர் குறைவாக இருந்தால் அதற்கு அர்த்தம் உங்கள் சிறுநீரகம் உங்கள் இரத்தத்தை நன்றாக வடிகட்டவில்லை என்பதாகும் இதனால் உங்கள் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்க தொடங்குகிறது இப்படி ஒரு நிலைமையில் நமது ஜிஎஃப்ஆர் அதிகரிக்கவும் கிரியேட்டினின் குறையவும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் சில குறிப்புகளை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் முதலில் உங்கள் கிரியேட்டினின் அதிகரிக்காமல் கட்டுப்படுத்த வேண்டும் உங்கள் கிரியேட்டினின் எந்த காரணத்தால் அதிகரிக்கிறது என்பதை குறைக்க வேண்டும் அதனால் உங்கள் ஜிஎஃப்ஆர் அதிகரிக்க முடியும் இப்போது கிரியேட்டின் ஏன் அதிகரிக்கிறது என்றால் நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு அதில் உள்ள புரோட்டீன் கழிவு புரோட்டீனாக மாற ஆரம்பிக்கும் போது நமது கிரியேட்டின் மிகவும் வேகமாக அதிகரிக்க தொடங்குகிறது இது ரொம்ப வேகமாக ஏன் அதிகரிக்கிறது கிரியேட்டின் ஏனெனில் உங்கள் சிறுநீரகங்கள் உங்கள் கழிவு புரோட்டீன் அதாவது கிரியேட்டினினை வடிகட்டவில்லை அதனால் இது அதிகரிக்கிறது இது எப்படி அதிகரிக்கிறது என்றால் நீங்கள் நான் வெஜிடேரியன் உணவு சாப்பிடத் தொடங்கினால் அல்லது அதிக அளவில் எடுத்துக்கொண்டால் கிரியேட்டினின் அதிகரிக்க ஆரம்பிக்கிறது உங்களுக்கு தெரியும் நீங்கள் கிரானிக் நோய்களிலிருந்து பாதிக்கப்படுகிறீர்கள் உதாரணத்திற்கு சிக்கன் மட்டன் போன்றவற்றை அதிகமாக சாப்பிடும்போது அவற்றை அதிக அளவில் எடுத்துக்கொண்டால் உங்கள் கிரியேட்டினின் உருவாகும் அளவு மேலும் வேகமாக அதிகரிக்கிறது இதனால் உங்கள் சிறுநீரக செயல்பாடு குறைந்து விடுகிறது அப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் புரோட்டீன் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஆனால் அப்படிப்பட்ட புரோட்டீன் எளிதாக ஜீரணமாகி எளிதாக சிறுநீரகங்கள் அவற்றை வெளியேற்றும் வகையில் இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட புரோட்டீன் எது என்றால் நம் பிளான்ட் பேஸ்டு புரோட்டீன் நம் பருப்புகள் போன்றவை நீங்கள் பருப்புகளை சாப்பிடுவதன் மூலம் எளிதாக உங்கள் கிரியேட்டினின் அளவை குறைக்கவும் ஜிஎஃப்ஆரை அதிகரிக்கவும் முடியும் மூங்கு பருப்பு மற்றும் மசூர் பருப்பு ஆகியவை இவற்றை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் எளிதாக உங்கள் கிரியேட்டினின் அளவை குறைக்கவும் அதிகரிக்கவும் முடியும் இரண்டாவது குறிப்பாக இருப்பது இரத்த அழுத்தம் பலரின் சிறுநீரகங்கள் சேதமடைவதற்கான காரணம் இரத்த தான் அதனால் உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்கவும் கட்டுப்படுத்தவும் வேண்டும் நீங்கள் உடற்பயிற்சி செய்து கட்டுப்படுத்தலாம் அல்லது மருந்துகளின் மூலம் கட்டுப்படுத்தலாம் அதே சமயம் உங்கள் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இல்லையெனில் தனிப்பயன் இயற்கை வைத்திய முறைகளையும் பயன்படுத்தி உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்கலாம் நீங்கள் உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க தொடங்கிய இடத்திலேயே உங்கள் கிரியேட்டினின் அளவு குறையத் தொடங்கும் மற்றும் உங்கள் ஜிஎஃப்ஆர் அதிகரிக்க தொடங்கும் ஏனெனில் இரத்த அழுத்தம் என்பது சிறுநீரக செயல்பாட்டை பாதிக்கும் ஒரு முக்கிய காரணமாகும் உங்கள் சிறுநீரகங்கள் இரத்தத்தை வடிகட்டும் பணியை செய்ய முடியாமல் போகும் இதனால் உங்கள் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்கும் மற்றும் ஜிஎஃப்ஆர் குறையத் தொடங்கும் எனவே உங்கள் மருந்துகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் அதே சமயம் உங்கள் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் இப்போது இரத்த அழுத்தம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் நூறு இருபது மீது என்பது மில்லிமீட்டர் மீட்டர் ஹேகா என்பது சாதாரண இரத்த அழுத்தம் உங்கள் இரத்த அழுத்தம் நூறு நாற்பது மீது தொண்ணூறு மில்லிமீட்டர் மீட்டர் ஹேகா ஐ கடந்தால் அதை கட்டுப்படுத்த வேண்டும் உங்கள் உணவில் உப்பின் அளவை முற்றிலும் குறைத்து விடுங்கள் நான் சொல்வது முற்றிலும் நிறுத்திவிடுங்கள் என்பதல்ல ஏனெனில் உப்பில்லாமல் உணவு சுவை இருக்காது மற்றும் பலவீனமும் ஏற்படலாம் எனவே உப்பு எடுத்துக்கொள்ளுங்கள் ஆனால் மிகவும் குறைவாக எடுத்துக் குறைந்தபட்சம் சுவை மற்றும் சோடியம் சமநிலையில் இருக்கும்படி அதிக உப்பு எடுத்தால் அதிக சோடியம் இருக்கும் உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் அதனால் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படும் எனவே உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிப்பது மிகவும் அவசியம் மூன்றாவது புள்ளி சர்க்கரை ஆம் பலருக்கு சிறுநீரக பிரச்சனைகள் சர்க்கரையால் ஏற்படுகின்றன நான் பெரும்பாலும் ஓபிடியில் பார்க்கும் நோயாளிகள் சொல்வது எங்களுக்கு சர்க்கரை உள்ளது எப்போது ஏற்பட்டது என்று தெரியவில்லை அதனால் சிறுநீரகம் சேதமடைந்து விட்டது என்பதாகும் எனவே சர்க்கரை என்பது உங்கள் சிறுநீரகத்தை சேதப்படுத்தும் ஒரு காரணம் உங்கள் சர்க்கரை நூறு என்பது மில்லிகிராம் மீது டெசிலிட்டர் விட அதிகமாக இருக்கக்கூடாது உங்கள் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படும் கிரியேட்டினின் அதிகரிக்கும் ஜிஎஃப்ஆர் ஆர் குறையும் எனவே சர்க்கரையையும் கவனிக்க வேண்டும் உங்கள் சர்க்கரையை கட்டுப்படுத்த உடற்பயிற்சி செய்யுங்கள் யோகா செய்யுங்கள் மருந்துகள் எடுத்துக்கொள்ளுங்கள் இதனால் உங்கள் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கும் மற்றும் உங்கள் ஜிஎஃப்ஆர் அதிகரிக்கும் இதற்குப் பிறகு உங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது மிகவும் அவசியம் நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றவில்லை என்றால் நீங்கள் எதுவும் சாப்பிடுகிறீர்கள் எல்லாவற்றையும் சாப்பிடுகிறீர்கள் உதாரணமாக பால் தயிர் லஷ்ஷி பன்னீர் போன்றவை அல்லது அதிக புரதம் உள்ள உணவுகள் மற்றும் அனைத்து வகை பச்சை இலைகள் ஆகியவற்றையும் நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் இன்று முதல் அவற்றை நிறுத்திவிடுங்கள் ஏனெனில் அவற்றை எடுத்துக் கொள்வதால் உங்கள் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படுகிறது உங்கள் கிரியேட்டனின் அளவு அதிகரிக்கிறது ஜிஎப் ஆர் அதிகரிக்கவில்லை மாறாக குறைந்து கொண்டே போகிறது எனவே நீங்கள் அதிக நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும் நார்ச்சத்து உங்கள் ஜீரணத்தை மேம்படுத்தும் ஆன்டி ஆக்சிடென்ட் உங்கள் உடலில் உள்ள அழுத்தங்களை நீக்கும் எனவே நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த காய்கறிகளை எடுத்துக் கொள்ளுங்கள் உதாரணமாக சுரைக்காய் வீர்க்கங்காய் முருங்கைக்காய் போன்றவற்றை நீங்கள் சாப்பிடலாம் சில பழங்கள் உள்ளன அவற்றை நீங்கள் எளிதாக எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் உதாரணமாக ஆப்பிள் பப்பாளி நாஸ்பாத்தி ஆகியவற்றை நீங்கள் எளிதாக சாப்பிடலாம் மற்றும் உங்கள் ஜிஎஃப்ஆர்ஐ அதிகரிக்கலாம் அதே சமயம் நீர் அளவை சமநிலைப்படுத்துங்கள் ஒரு லிட்டர் அல்லது ஒரு லிட்டர் அரை அளவுக்கு மேல் நீர் குடிக்க வேண்டாம் உங்கள் யூரியா அளவு கூட அதிகமாக இருந்தால் தொள்ளாயிரத்து முப்பது மில்லி லிட்டர் முதல் ஒரு லிட்டர் வரை நீர் போதும் நீர் அதிகமாக குடித்தால் அது உங்கள் உடலை மேலும் பாதிக்கலாம் இன்றைக்கு நான் நம்புகிறேன் நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் உங்கள் ஜி எப்ஆர்ஐ எப்படி அதிகரிக்கலாம் அதை எப்படி குறைக்கலாம் என்பதையும் இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான் அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம் அதுவரை நன்றி